கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். மத்தேயு பதினைந்து இருபத்தி எட்டு. இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்றார். இந்த கானானிய ஸ்திரீயினுடைய விசுவாசத்தை கர்த்தர் கண்டு மிகவும் ஆச்சரியப்பட்டு அவளுடைய மகளை குணமாக்கினார். பிசாசினால் கொடிய வேதனைப்பட்ட தன்னுடைய மகளை குணமாக்கும்படி இயேசுவிடம் வந்தபோது அவருடைய பாதத்தில் விழுந்து அவரை பணிந்து கொண்டு தனக்கு உதவி செய்யும்படி அவரிடம் கெஞ்சும் பொழுது ஆண்டவர் அவளுடைய விசுவாசத்தை கண்டு ஆண்டவர் அவளுக்கு சுகத்தை கொடுத்தார். உன் விசுவாசம் பெரிது என்றார். அந்த நேரமே அவள் மகள் சுகத்தை பெற்று கொண்டாள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஒரு கிறிஸ்தவர்களாக இருக்கலாம் அல்லது கிறிஸ்தவர் அல்லாதவர்களாக இருக்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய இருதயத்தையும் உங்களுடைய தாழ்மை